அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கான வார ராசி பலன்களை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது இருபத்தி இரண்டாம் தேதி திங்கட்கிழமை முதல் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிறு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஒரு வார காலகட்டத்தில் இந்த ஏழு நாட்களுக்கு மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, இந்த வாரம் அவர்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்குமா அல்லது பாதகமான நிலைகளை உருவாக்குமா, எந்த பரிகாரத்தை அவர்கள் மேற்கொள்ள வேண்டும், இந்த வாரத்தில் எந்த தெய்வத்தை அவர்கள் வழிபட்டால் அவர்களுக்கு அனைத்து விதத்திலையும் முன்னேற்றம் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிற பல முக்கிய தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த வாரம் எதிர்பார்த்த இனங்கள்ல இருந்து தனவரவு ஏற்படுவதற்கு வாய்ப்பிருக்கு. குடும்ப உறவுகளின் ஒத்துழைப்பால குடும்ப முன்னேற்றம் சாத்தியப்படும். வீட்டில் சுபமங்கல காரியங்கள் காரணமாக தாராளமான பண செலவுகள் ஏற்படும். இனிய தகவல்கள் இல்லம் தேடி வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். சுற்றமும் நட்பும் சூழ சுப காரிய பேச்சுக்கள் நடைபெறலாம். எச்சரிக்கையுடன் செயல்பட்டு எதிரிகளின் திட்டங்களை முறியடிப்பீங்க. அரசு பதவியில் இருக்கிறவங்க உயர் அதிகாரிகளின் தயவால பயன்பெறுவாங்க. நல்ல புத்திர பாக்கியம் ஏற்படும். நெருங்கிய நண்பர்களின் உதவியால கூட்டாளிகளிடையே ஏற்பட்டு இருந்த குழப்பங்கள் சரியாகும். வீட்டுக்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. இந்த வாரம் உங்களுக்கு இனிய வாரம் அப்படின்னு தான் சொல்லணும். சீரான பொருளாதார உயர்வினால எப்பொழுதுமே மனதில் மகிழ்ச்சி பொங்கும். பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்தாருக்கும் அவர்கள் ஆசைகள் நிறைவேறுவதால் குதூகலமாகவே இருப்பாங்க. புண்ணிய திருத்தல யாத்திரைகள் செல்வதால மகிழ்ச்சியும் மன அமைதியும் ஏற்படும். அனுபவபூர்வமான அறிவுத்திறன் அதிகரிக்கலாம். பூமி வீடு மூலமாக லாபம் ஏற்படும். சிலருக்கு வீண் விரயங்களும் ஏற்படலாம். மனைவியின் பணிவிடை மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் இருக்கும். மதிப்பு கௌரவம் உயர ஆரம்பிக்கும். சோம்பேறித்தனம் அதிகரிக்கலாம். பெண்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடும் அதன் காரணமாக குடும்ப முன்னேற்றமும் உருவாகும். இந்த வாரம் தனவரவு அதிகரிக்கும். மனதிற்கினிய தகவல்கள் வந்து சேரும். நண்பர்கள் மற்றும் உறவுகளின் வகரு வருகையால் உள்ளம் மகிழும் அப்படின்னு கூட சொல்லலாம். பூஜை வழிபாடுகளால் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும் வாரம். தொழிலில் எதிர்பார்த்தபடி லாபங்கள் பெறுவதற்கான வழிமுறைகளை கையாண்டு வெற்றி அடைவீங்க. போட்டியாளர்களை காட்டிலும் அரிய சாதனைகள் புரிவாங்க. சிலரின் உடல் நலிவுறும். அதே போல பெண்களுடன் விவாதம் செய்வதை தவிர்த்து கொள்ளுங்க. சிலருக்கு வீண் அலைச்சல்கள் வெட்டி செலவுகளும் தவிர்க்க முடியாததாகவே அமையப்பெறும். மதிப்புமிக்க மனிதர்களின் நட்பால அரசு பணியாளர்களின் ஆசைகள் நிறைவேறும். அதே போல பெண்கள் தங்கள் செலவை குறைத்து சேமிப்பை உயர்த்த முற்பட வேண்டியது அவசியமாகிறது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளின் சீரான முன்னேற்றம் மனதில் மகிழ்ச்சியை தோற்றுவிக்கும். உயர் ரக ஆடை ஆபரணங்கள் மற்றும் விரும்பிய பொருட்களை எல்லாம் வீடு வந்து சேரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே போல சினிமா, டிராமா, மால் அப்படின்னு இளைஞர்களின் கனவு மையங்கள்ல பொழுதை இனிமையாக கழியும் அப்படின்னு கூட சொல்லலாம். பக்திகளை அதிக நாட்டம் ஏற்படும். விற்பனை பிரதிநிதிகளின் வாக்கு வன்மையால பொருட்களின் விற்பனை சூடுபிடிக்க ஆரம்பிக்கும். இரவு பயணங்களின் போது எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. மக்கள் சேவையில் ஈடுபட்டதன் காரணமாக மக்களால் பாராட்டப்படுவீங்க. வியாபாரிகள் புதிய வியாபார நுணுக்கங்கள் புகுத்தி ஆதாயம் காண்பாங்க. அதே போல இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில முன்னேற்றங்களையும் சுக அனுபவங்கள் மற்றும் கௌரவத்தையும் அடைவீங்க. குடும்ப உறவுகளின் ஒத்துழைப்பால வீட்டில் அமைதி நிலவும். தாய் மாமனுக்கும் நன்மை ஏற்படும். தொலைதூர பயணங்களின் மூலமாக நன்மை ஏற்படும். சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள் உருவாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். கல்வியில வெற்றி பெற கவனமாக படிக்க வேண்டியது அவசியமாகிறது. உடன்பிறப்புகளிடையே கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. எதிர்பார்த்த இனங்கள்ல இருந்து தன வருமானம் தாராளமாகவே இருக்கும். அரசு பணியாளர்களுக்கு அவர்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் தாமதப்படலாம். பெற்றோரின் உடல்நிலையில அக்கறை எடுக்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த வாரம் புத்தி சாதுரியத்தால வாழ்க்கையில பொருளாதார நிலை சீராகும். குழந்தைகள் படிப்பு வகையில செலவுகள் அதிகரிக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே அன்பும் பாசமும் பெருகும். புத்திர பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. கௌரவ பட்டங்கள், பதவிகள் ஆகியவை கிடைக்கப்பெறுவீங்க. ஆக்கப்பூர்வமான ஆலோசனைகள் அளித்த அன்பு நண்பர்களின் உங்கள் முன்னேற்றத்திற்கு உதவியும் செய்வாங்க. எதிர்கால தொழில் முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு விரிவாக்க திட்டங்கள்ல முதலீடுகள் செய்வது முன்னேற்றத்தை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பகைகளை வெல்லக்கூடிய திறனும் உங்களுக்கு உருவாகும். அரசாங்கத்துறைகள் மூலமாக எதிர்பார்த்த அனுகூலங்கள் யாவுமே வந்து சேரும் அப்படின்னு தான் சொல்லணும். சிலருக்கு தடை தாமதங்கள் கூட ஏற்படலாம். இந்த வாரத்துல இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்க மங்கள காரியங்கள் ஈடேறும். தெய்வ பிரார்த்தனையால தாமதமான திருமணங்களும் தடபுடலாக நடைபெறும். அரசு வகையில எதிர்பார்த்த உதவிகள் அனைத்துமே தாமதமின்றி கிடைக்கப்பெறுவீங்க. வேலை தேடுபவர்களுக்கு அவர்களின் திறமைக்கேற்ப நல்ல பணி கிடைக்கப்பெறும். புதிய பதவிகள் கிடைத்து அதற்கேற்ப அந்தஸ்தும் உயர ஆரம்பிக்கும். தொழில் புரிபவர்களுக்கு அரசு மற்றும் வங்கி மூலமாக உதவிகள் கிடைத்து நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அரசு பணி புரிபவர்களுக்கு அனுகூலமான வாரம். அவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவு இருக்கிறதுனால எதிரிகளின் கொட்டம் அடங்கும். அரசு பணிபுரியும் பெண்கள் விருப்பமான இடத்திற்கு இடமாற்றம் பெய பெற முயற்சி பண்ணுவாங்க. அதே போல உங்களுடைய வாழ்க்கையில மனைவி மூலமாக முன்னேற்றத்திற்கான நல்ல ஆலோசனைகளும் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அழகிய ஆடை ஆபரணங்கள் அணிவதால மனமகிழ்ச்சி ஏற்படும். தாயின் அன்பும் அரவணைப்பும் மகிழ்ச்சி தரும். உறவுகளுடன் சென்று மகான்களினுடைய தரிசனத்தை செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. லாபம் அதிகம் பெற புதிய விற்பனை யுகத்திகள் கையாளுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம்.
அதே போல சிலரின் கற்பனை வளம் பெருகி கதை, கவிதை அப்படின்னு திறம்பட எழுதி புகழ் பெறுவாங்க. பொறாமை காரணமாக நண்பர்களை பகைவர்களாவாங்க அப்படிங்கிறதுனால எச்சரிக்கை ரொம்ப முக்கியம். சுறுசுறுப்பற்ற நிலையில காரியத்தடைகள் ஏற்படதான் செய்யும். வெளியூர் பயணங்கள் வெற்றிகரமாகவும் லாபகரமாகவும் அமைய பெறலாம். உங்கள் செயல்திறன் கூடும். பல வழிகள்லையும் வெற்றி மேல் வெற்றி வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வாரம் செல்வ நிலையும் உயர ஆரம்பிக்கும். அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகிய தனி வீடு உங்களுக்கு அமையப்பெறும். சீரான பொருளாதார நிலையில் மனதிற்கு பிடித்தபடி மனை, வண்டி, வாகனம் அப்படின்னு அனைத்துமே கிடைக்கப்பெறுவீங்க. குழந்தைகளின் தேர்ச்சி மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். பிற்கால நலன் கருதி சேமிப்புகள், பங்கு சந்தை ஆகியவற்றில் முதலீடு செய்வது ரொம்ப நல்லது. பணிபுரியும் பெண்களுக்கு உயர் அதிகாரிகளால் புதிய வாகன யோகம் உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உயர் அதிகாரிகளின் ஆதரவால் பணியில முன்னேற்றங்களும் உருவாக செய்யும். கூட்டாளிகளின் நியாயமற்ற நடவடிக்கைகள் உங்கள் மனதில் குழப்பத்தை தரலாம். விவசாயிகளுக்கு அரசின் உதவிகள் எதிர்பார்த்தபடி எளிதில் கிடைக்கப்பெறும். பணிபுரியும் பெண்களுக்கு திருமண காலம் குடிவரப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வாரம் சிலருக்கு திருமண பேச்சுக்கள் ஆரம்பமாகலாம். சந்ததி விருத்தி ஏற்படும். தனவரவு அதிகரிக்கும். தந்தை வர்க்கத்தினரால நன்மைகள் பல ஏற்படும். மனோதைரியம் அதிகரிப்பதன் காரணமாக எவரையும் எதிர்த்து வெற்றி பெறுவீங்க. தொழில எதிர்பார்த்தபடி பல வழிகள்லையும் சிலருக்கு வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம். அரசு பணி புரிபவர்களுக்கு மேலதிகாரிகளின் அனுகூலத்தால உயர் பதவிகள் கிடைக்கப்பெறும். எதிரிகளின் பணமும் வந்து சேரும். வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும். சுற்று வட்டாரத்துல நல்ல புகழும் கௌரவமும் உண்டாக பெறலாம். புதிய வியாபார உத்திகள் அதிக லாபம் அடைய செய்வீங்க. அதே மாதிரி சிலருக்கு வீடு, மனை ஆகியவை கிடைக்கப்பெறும். இந்த வாரம் வாக்குவன்மை ஓங்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பூரண சயன சுகம் ஏற்படுங்க. பிறருக்கு உதவும் நல்ல எண்ணம் மேலோங்கும். பக்தி மார்க்கத்துல ஈடுபாடு அதிகரிக்கலாம். இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளும் ஏற்படும். வியாபாரத்துல விரிவாக்க திட்டங்கள் வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை பெருக்கிக் கொள்வீங்க. எதிர்பார்த்தபடி தன வரவுகள் கைக்கு வந்து சேரும். வந்த பணத்தை தர்ம காரியங்களுக்கு தாராளமாக செலவு செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. அரசு பணியாளர்களுக்கு புதிய பதவியும் பொறுப்பும் கிடைக்கப்பெறும். வாகன வசதியும் நற்கல்வியும் கிடைக்கும். சிலருக்கு அரசாங்க விருதுகளும் கிடைக்கப்பெறலாம். இந்த வாரம் சுபகாரிய செலவுகள் ஏற்படும். நல்ல பல கருத்துக்களை கேட்பதன் மூலமாக உங்களுக்கு ஞானத்தன்மை அதிகரிக்கலாம். பக்தி மார்க்கத்துல செல்ல மனைவியின் பூரண ஒத்துழைப்பு கிடைக்கப்பெறும். அழகிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க. தூர தேசங்கள்ல இருந்து எதிர்பார்த்த நல்ல செய்திகளும் வந்து சேரும். சினத்தை அடக்கி உடன்பிறப்புகளுடன் ஒத்து செல்வது நல்லது. புதிய கொள்முதல் மூலமாக தொழில அதிகமாக வருவாய் பெருக்கம் ஏற்படும். புதிய முயற்சிகள் மூலமா பண வருமானம் அதிகரிக்கலாம். வாடிக்கையாளர்களிடம் நட்பு பாராட்டும் வியாபாரிகளுக்கு அதிக லாபம் கிடைக்கப்பெறும். அரசு பணியாளர்கள் அதிகாரிகளின் நட்பால ஆதாயத்தை உருவாக்குவாங்க.
இந்த வாரம் பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமான வாரமாகவே இருக்கும். வீட்டில் திருமண வைபவங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். குடும்ப சந்தோஷம் குறைவில்லாது நிலைத்திருக்கும். தம்பதிகளிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பெரியவர்கள் ஆசையால் நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றியடையும். அண்டை வீட்டார், நண்பர்கள் மற்றும் சகோதரரால் உங்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு வரும். பிள்ளை பேறு, புதிய தொழில் வாய்ப்புகள், லாட்டரி யோகங்கள், புண்ணிய தல தரிசனங்கள் ஆகியவை ஏற்படுவதற்கு வாய்ப்பிருக்கு. இந்த காலத்தில் உங்களுக்குரிய பரிகாரம் தினமும் விநாயகர் பெருமானை வழிபட்டு வருவதன் மூலமா வினைகள் அனைத்தும் தீர்க்கப்படும். குடும்பத்தில் சுபிக்ஷம் உண்டாக பெறும்.